கொடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடைய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே அண்ணலே ஐயனே என் அப்பனே தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உமையவள் சிவகாமி அன்பில் உரை நடனபதியே என் சுவாமி நடராஜனே என் சுவாமி நடராஜனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தெளிவின் குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திரு நாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. வணக்கத்திற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அம்மன் அருள் மீடியா யூடியூப் சேனல் நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து இன்று குருவாக நீங்க யாரை நினைக்கின்றீர்களோ அதுவே குருவாக ஏற்றுக்கொண்டு, நீங்க யாரா இருந்தாலும் இல்லை, மூர்த்தி பெரியது இல்லை, கீர்த்தி பெரியது. இது எல்லோருக்குமே தெரியும். கீர்த்தியை வச்சுதான் குரு. அதனால குரு யாரை நீங்க ஆவாகனம் பண்ணுகிறீர்களோ அந்த குருவை பத்தி இந்த நன்னாளில், எந்த நன்னாளில் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கிட்டத்தட்ட 4:30 மணி அளவில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ராசி குரு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சரி, இப்ப குருன்னா யாரு நமக்கு தெரியணும். குருன்னா தெரியாத வித்தையை கற்றுக் கொடுக்கக்கூடியவருக்கு பெயர் குரு. குருவை பேரு நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா குருவுக்கு உரிய தலங்களை மட்டும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே குருன்னு சொன்னாலே குருவாயூர்ங்கிறத முதல் குரு, பேரே குருவாயூர். பார்த்தீங்களா? குருவாயூர் தான் முதல் குரு. அடுத்தது திரு அண்ணாமலை குரு. ஏன்னா 33 கோடி தேவர்களும் குருவாய் இருக்கக்கூடியது அந்த குரு, அதனுடைய திருத்தலம். அதுக்கடுத்து இருக்கக்கூடியது பஞ்சபூத தலங்களிலேயே மேக்சிமம் திருவண்ணாமலை. அதற்கடுத்தது தன் கணவனை மனைவி, கணவனாகிய பரமேஸ்வரனை மனைவியாகிய பார்வதி தேவி குருவாக ஆவகனம் பண்ணி அவர்தான் என் குருன்னு சொல்லக்கூடிய குருவா ஏத்துக்கிட்டு தவம் ஏற்கக்கூடிய இடம் திருவானைக்கோவில். அதனாலதான் திருவானைக்கோவிலை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா கோயில்லையும் திருமணம் நடக்கும், எல்லா கோயிலுக்கும் வைபவங்கள் நடக்கும், எல்லா கோயிலும் மங்களங்கள் நடக்கும். திருவானைக்கோயில திருமணம் நடக்காது. இது எத்தனை நேயர் பெருமக்கள் தெரியும்னு தெரியல. அதனால திருவானைக்கோவிலுங்கிறது முழுக்க முழுக்க பரிகாரத்துக்குரிய ஸ்தலம். அதனாலதான் அதுக்கு திருமணத்துக்கு நடக்காது. பரிகாரம் உதவி பண்ணிட்டு உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா. அதனால அது ஒரு குரு. அடுத்தது நமக்கு யாராரு நமக்கு வித்தையை கற்றுக் கொடுக்கிறார்கள், மாதா பிதா குரு, அப்படிப்பட்டவங்களும் நமக்கு குருமார்கள் தான். அதனால அந்த குரு நமக்கு எந்த கலை, ஆயக்கலை 64 கலை, 8வது கலை ஜோதிட கலை. பாருங்க, 8வது கலையில ஜோதிட கலையை வச்சிருக்காங்க. அப்ப 8ங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது தெரியுது. இன்னும் விஞ்ஞான உலகம், இது மெஞ்ஞான உலகம். விஞ்ஞான மெஞ்ஞானத்திலையும் கலந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது, ஒரு நீங்க அந்த மீடியாக்களை போகும்போது, அந்த கம்ப்யூட்டர்களை போகும்போது எதை வச்சு ஓப்பன் பண்ணுவீங்க? பாதி பேத்துக்கு தெரியும், பாதி பேத்துக்கு தெரியாது. அந்த 8ங்கிற நம்பரை வச்சுதான் நீங்க ஓப்பன் பண்ணணும். அப்ப அதனாலதான் 8 ஜோதிடத்துறையில வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த குருவை பத்தி இப்போது கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் இன்று உலகமெங்கும் சிறப்பும் மதிப்பும் வணக்கமும் வாழ்த்துக்களும் உண்டாகி நீடூழி பல்லாண்டு பல்லாண்டு இன்னும் மிகப்பெரிய நேயர் பெருமக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு பாதம் பணிந்து வணங்கி இப்போது 12 ராசிக்குரிய குருப்பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போது பதிவு செய்ய காத்துள்ளேன். அடுத்து நாம் காண இருப்பது துலாம் ராசி. மோசமான ராசிங்க. ஏன் மோசமான ராசி தெரியுமா? நபர் இந்த உலகத்தில் கிடையாது. பார்த்தீங்களா? இந்த துலாம் ராசிக்காரருக்கு மாதிரி உலகத்துல யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. பாசம், நேசம், பிரிவு, அன்பு, நீதி, நேர்மை, உரிமை, கவிதை, படைப்பு, பொய் சொல்லாம இருக்கணும். யாரு பொய் சொல்லாம இருப்பா இந்த உலகத்துல சொல்லுங்க? இந்த துலாம் ராசிக்காரவங்க பொய் சொல்லாம இருக்கணும்னா யாரு இருப்பாங்க? யாரும் இருக்க மாட்டாங்க. அப்ப என்ன பண்றது? பொழப்பு நடத்தணும்ல, தொழில் நடத்தணும்ல, வியாபாரம் நடத்தணும்ல, அப்ப எல்லாத்தையும் பார்க்கணும்ல. ஆக என்ன பண்றோம்? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். நான் அட்ஜஸ்டே பண்ண மாட்டேன், அது அப்புறம் தலையெழுத்து, விதி வலியது, மதி கெட்டு போச்சு, அப்படித்தான் நம்ம சொல்ல முடியா இருக்கும். ஆக குரு பெயர்ச்சி உங்களுக்கு கடந்த காலத்தை விட எப்படி? கடந்த காலத்தை விட இப்போது மிகப்பெரிய ஒரு நற்பலனை கொடுக்கக்கூடிய நேரம். எந்த வகையில நீங்க எந்த வகைக்கு கஷ்டப்பட்டீங்க, நீங்க ஃபைனான்ஸுக்கு கஷ்டப்பட்டீங்க, நீங்க பொருளாதாரத்துக்கு கஷ்டப்பட்டீங்க, நீங்க பணத்துக்கு கஷ்டப்பட்டீங்க, நீங்க எல்லா வகையிலையும் கஷ்டப்பட்டு வீட்டுல சத்தம், வீட்டுல சத்தம், குழந்தைகிட்ட சத்தம், குட்டியில சத்தம், மாமன்ட்ட சத்தம், மைத்தினிட்ட சத்தம், தாயிட்ட சத்தம், தகப்பன்ட்ட சத்தம். எதனால? பணம், பணம் பிணம், பணம் இல்லாதவன் பிணம், பணம் பாதாளம் பாயம். எல்லாமே கொடுக்கல் வாங்கல இழந்துட்டு நிற்கிறீங்க. இப்ப வரக்கூடிய காலம் மிக உரிமைக்குரிய காலம், உச்சத்துக்குரிய காலம். உங்களை அஞ்சாம் பார்வையா குரு பார்க்கிறார். அப்பா, துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் உங்களுக்கு உண்டு. இந்த குரு பயிற்சியில ஒரு வரப்பிரசாதம் கண்டிப்பாக கடந்த காலத்தை விட இனிமேல் வரக்கூடிய காலத்துல தயவு செய்து உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, லக்கணத்தை பார்த்துக்கோங்க. நீங்க மட்டும் கன்னியா லக்கணம்னு வச்சுக்கோங்க. நீங்க கன்னியா லக்கணமா இருக்கிறீங்க, உங்களுக்கு குரு அஞ்சாம் பார்வை பார்க்கிறாரு. அப்ப கன்னியா லக்கணமா இருந்து சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப லக்னாதிபதியும் சுக்கிரனும் ரெண்டுல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன யோகம்? சக்கரவர்த்தி யோகம். ஏன் சக்கரவர்த்தி யோகம்? குருவும் சுக்கிரனும் புதனும் சேர்ந்து. அப்படி சொல்றதை விட உங்களுக்கு நேயர்களுக்கு எப்படி புரியணும்? லக்னாதிபதியாகிய புதனும் எப்படி லக்னாதிபதியாகிய புதனும் பாக்கியாதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரனும் சேர்ந்து இருந்தா எப்படி இருக்கும்? பல எண்ணற்ற செல்வங்கள். எங்கெங்க உங்களை அசிங்கப்படுத்துனாங்க, எங்கெங்க உங்களை திருச்சேரைக்கு போயிருப்பீங்கல்ல, இதுவரை நீங்க திருச்சேரைக்கு போகாம இருந்திருக்க மாட்டீங்களே, திருவிடைமருதூர் போகாம இருந்திருக்க மாட்டீங்களே. ஏன்னா எல்லாத்தையும் இழந்தவங்க எல்லாம் எங்கே போகணும்? காஞ்சிபுரம் வழக்கறுத்தீஸ்வரர் கோயில்கிட்ட போகணும், இல்லைன்னா திருச்சேரைக்கு போகணும். இப்படிலாம் நீங்க போறீங்கல்ல, அந்த போறது பூரா கண்ட்ரோல் ஆகக்கூடிய நேரம் இந்த குரு பயிற்சி. ரைட்டா? அப்போ உங்க குரு பயிற்சிக்கு உங்களுக்கு நல்ல பாயிண்ட் வந்துருச்சுங்களா? அப்ப கன்னியா லக்கணமா இருக்கிறவங்க எதை வேணாலும் நீங்க செய்யலாம். அதே விருச்சிக லக்கணமா இருந்தா அப்படியே மாறி வந்துடும். ஏன்னா உங்க லக்கணத்துக்கு 12க்கு வந்துடுறாங்க. அதே சமயத்துல கன்னி ராசிக்கு சூப்பரா இருப்பாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு உங்க ஜாதகத்தை எடுத்துக்கங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு உங்க ஜாதகத்தை எடுத்துக்கங்க. அப்ப கண்டிப்பாக துலாம் லக்கணத்துக்கு இப்ப குரு பயிற்சி மிக அற்புதமான பயிற்சியாக மாறும். ஆட்டோமேட்டிக் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. 14/4/2025, 14/4 தமிழ் புத்தாண்டு, 7/7/2025. அழகா என்ன தொழில் வேணாலும் நீங்க பண்ணலாம். உங்க தசாபுத்தியை மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மட்டும் துலாம் ராசிக்கு மட்டும் உங்க சம்பந்தப்பட்ட தொழில், அழகு சம்பந்தப்பட்டது, அழகு சம்பந்தப்பட்டது, ஜவுளி சம்பந்தப்பட்டது, பேக்கரி சம்பந்தப்பட்டது, இனிப்பு சம்பந்தப்பட்டது, அழகான வண்டி வாகனம் சம்பந்தப்பட்டது, முழுக்க முழுக்க மலர்கள் சம்பந்தப்பட்டது, முழுக்க முழுக்க பெண்கள் சம்பந்தப்பட்டது. இத்தனை தொழில ஏதாவது ஒரு தொழில் கிடைக்காதா? இதையெல்லாம் நீங்க விட்டுருவீங்க. அடுத்து எங்கே போவீங்க? நான் ரியல் எஸ்டேட் பண்ண போறேன்னு போவீங்க. அப்ப போலாமா? அப்படி போகக்கூடாது. உங்களுக்கு என்ன தேவை பண்ணிக்கிட்டா உச்சம் உங்களுக்கு தான். அது கன்னிராசியும் உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்க கன்னிராசிக்கும் கன்னிராசிக்கு உரியவனும் உங்களுக்கு லக்னாதிபதி, கன்னி ராசிக்காரன் வேற, லக்னாதிபதி ரெண்டு பேரும் ஒண்ணு தானே. அந்த மாதிரி செயல்பட்டால் நிச்சயமாக புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுல வெற்றியை கொடுக்கும். அதுக்கடுத்து இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் வருது. என்ன ப்ளஸ் பாயிண்ட் தெரியுங்களா? உங்களுடைய ராசிக்கு சனி ஆறுல வர்றார். மந்தன் ஆறில் வந்தால் மகத்தான யோகம் உண்டு. சனி ஈஸ்வரன் ஆறில் வந்தால் சகல செல்வமும் கிட்டும். இதை விட என்னங்க சிறப்பு வேணும்? அவர் யாரு? துலாம் ராசிக்காரங்களுக்கு சனி யாரு? அவர் தாங்க உச்சத்துல இருக்கக்கூடியவர். உங்களுக்கு உச்சத்துல இருக்கக்கூடியவர். அப்ப எப்படி இருப்பாரு? நீங்களும் உச்சத்துக்கு போவீங்க, அவங்களும் உச்சத்துக்கு போவாங்க. எதை கம்பேர் பண்ணணும்? D2 உங்களுடைய அஸ்ட்ரகம், உங்களுடைய ஆரஸ்கோப். உங்களுடைய ஆரஸ்கோப் மட்டும் மிக கவனமாக பார்த்து கொண்டால் வெற்றி நமதே, நாளே நமதே என்பது போல உங்களுக்கு அனைத்து செல்வமும் கைகூடும் என்பது மாற்று கருத்து அல்ல. அதுக்கடுத்தது ராகு கேது பயிற்சி. அப்ப ராகு கேது பயிற்சி உங்களுக்கு என்ன ஆகுது? பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறார். இருந்தார்னா சார் எல்லாமே ஒண்ணு வருமா? 5 வரல ஒன்னாவா இருக்குது. அதே போல குரு பயிற்சி நல்லா வருது. உங்க லக்னாதிபதி ராசிநாதன் நல்லா இருக்க போறாங்க. அதுக்கடுத்து சனி பயிற்சி மந்தனும் நல்லா இருக்காரு. அப்படி இருக்கும்போது அப்ப பஞ்சமத்துல ராகு என்ன செய்ய போறாரு? அப்ப அதுக்கு தகுந்தவாறு நீங்க நடந்து கொண்டால் மிக சிறப்பான உயர்வை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் உங்க வயசை பார்த்துக்கோங்க, உங்களுடைய தசாபத்தியை பார்த்துக்கோங்க. சனீஸ்வரன் வழிபாடை நல்லா பண்ணுங்க. ஏன்னா நீதிமான் உலகத்துல மட்டும் இல்லைங்க, எல்லா இடத்துலையுமே சனீஸ்வரர் இருக்காங்க. எங்கெங்கே? குச்சனூர்ல இருக்காங்க, திருக்குள்ளிக்காட்டுல இருக்காங்க, காரைக்கால்ல இருக்காங்க, திருநள்ளாறுல இருக்காங்க, படித்துறை சோழவந்தான் படித்துறையில இருக்கிறாங்க, கொடுமுடியில இருக்காங்க. ஆனா திருவானைக்கோவில்ல இருக்கிறவங்க தோற்றமானதே சுவாதி நட்சத்திரம் அன்று குடும்பத்தோட இருக்காங்க, சேஷ்டா தேவியோடு இருக்காங்க. அப்படிப்பட்ட பரிகார ஸ்தலமாகிய திருவானைக்கால சென்று சனி பிரீத்தி ஹோமம் செய்து கொண்டால் நிச்சயமாக சனீஸ்வரர் யாருங்க? எல்லாத்துக்கும் அதிபதி அவர் தான். அதனாலதான் சனீஸ்வரன் பட்டம் பெற்றவர் என்று அவரை கும்பிடுங்க. நிச்சயமாக எல்லா வகையிலையும் வெற்றியை வந்து சேரக்கூடிய நேரம் துலாம் ராசி நேரம்.